அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம். கிரக நிலைகள்: தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், கலத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுறார். பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாரு. பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுறார். பதிமூணு.